வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட், மார்க்கெட்டோட அப்டேட், அப்புறம் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்திருக்கக்கூடிய ஒரு update, Zigil, Mahindra and Mahindra, Trident Group, FMCG, Kernex, Emerald Tyres, Prestige Estate, NSE, Wiom, Yamuna Express Industrial Development Authority, Waaree Engineers. இதில் வந்துருக்கக்கூடிய அப்டேட்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். நிஃப்டி 50 இன்னைக்கு 0.24% அளவுக்கு நெகட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி நெக்ஸ்ட் 50 -0.45% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. Nifty mid cap 150 0.38% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்குது. Nifty small cap 250 index 0.37% அளவுக்கு அப் ஆயிருக்குது. Nifty micro cap 250 index 0.47% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்குது. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ட்ரேடிங் செஷன் வந்து ஃப்ரைடே ஒரு பாசிட்டிவ் நோட்டில் வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருந்தது. பட் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி 50யும் நிஃப்டி நெக்ஸ்ட் 50யும் வந்து ஒரு நெகட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதை தவிர்த்து பிராடர் மார்க்கெட் இண்டெக்ஸ் சொல்லக்கூடிய இந்த mid cap, small cap, micro கேப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12வது ட்ரேடிங் செஷனாகவே வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. இருந்தாலுமே நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நெகட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா எஃப்எம்சிஜியில் நிறைய செல்லிங் ப்ரெஷர் வந்து இருந்தது. அந்த ரீசனால வந்து நிஃப்டி 50 வந்து டவுன் ஆயிருக்குது. ஆல்சோ நிஃப்டி நெக்ஸ்ட் 50யும் அதே காரணத்தினால தான் டவுன் ஆயிருக்குது. நிஃப்டி 50 பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆனது ஒரு பாசிட்டிவ் நோட்டில் ஓப்பன் ஆயிருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்க அப்படின்னா -58.80 பாயிண்ட் வந்து டவுன் ஆகி 24,219 அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி சென்செக்ஸ் வந்து 201 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆகி 81,508 அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி நிஃப்டி 50 பார்த்தீங்க அப்படின்னா 59 பாயிண்ட் வந்து டவுன் ஆகி க்ளோசிங் பார்த்தீங்கன்னா 24,619 அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து டவுன் ஆயிருக்குது. செக்டர் ஹைலைட்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு FMCG Sector வந்து ஒரு நிறைய ப்ரெஷர் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்குது. இந்த வீக்கில் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு நெகட்டிவ் நோட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதில் பர்டிகுலராக பார்க்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 8.8% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு 9% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. மிட் கேப் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து 294 பாயிண்ட் வந்து அப் ஆயிருக்குது. இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு க்ரோத்தை வந்து காட்டியிருக்குது. ஓவரால் மார்க்கெட் லாஸ்ட்ல இருந்தாலும் மிட் கேப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான க்ரோத் வந்து காட்டியிருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா FII, FPI and DII trading activity. இன்னைக்கு ட்ரேடிங் செஷன்ல டிஐஐ பார்த்தீங்க அப்படின்னா 10,429 கோடி அளவுக்கான ஷேர்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 12,077 கோடி அளவுக்கான ஷேர்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. மைனஸ் 1,648 கோடி அளவுக்கான அமௌண்ட்டை நெட் வேல்யூவை மார்க்கெட்ல இருந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. எஃப்ஐஐ எஃப்பிஐ ட்ரேடிங் ஆக்டிவிட்டின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 16,650 கோடி அளவுக்கான ஷேர்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 15,926 கோடி அளவுக்கான ஷேர்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு எஃப்ஐஐ எஃப்பிஐ பார்த்தீங்க அப்படின்னா 724 கோடி அளவுக்கான அமௌண்ட் வந்து மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எஃப்ஐஐங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லேயே வந்து ஒரு 23,000 கோடி அளவுக்கான அமௌண்ட்டை வந்து நம்ம மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அக்டோபர் நவம்பர் என்னதான் வந்து டவுனாக இருந்தாலும் மார்க்கெட் வந்து இந்த டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சைனை வந்து காட்டியிருக்குது எஃப்ஐஐ. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாப் 5 கெய்னர்ஸ். நிஃப்டி 50யில் டாப் 5 கெய்னர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Wipro, L&T, SBI Life, Tata Steel, BPCL. Top 5 losers Tata Consumers, Hindustan Unilever, Tata Motors, Nestle India, Asian Paint. Top Nifty next 50யில் top 5 gainers பார்த்தீங்க அப்படின்னா Bajaj Holding, NHPC, Jindal Steel, HAL, Siemens. Top 5 losers பார்த்தீங்க அப்படின்னா Godrej Consumer Product, Dabur, Divi's Lab, Zomato, Motherson. இதெல்லாம் வந்து டாப் 5 லூசர்ஸில் வந்து இருக்குது. ஸோ நிஃப்டி 50யும் சரி, நிஃப்டி நெக்ஸ்ட் 50யும் சரி, ஒரு பெரிய டிராகராக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எஃப்எம்சிஜி செக்டரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். Tata Consumers, Hindustan Unilever, Dabur, Godrej Consumer Products இந்த மாதிரி எஃப்எம்சிஜி செக்டாரோட க்ரோத்துங்கிறது வந்து ரொம்ப ஸ்லோ டவுன் ஆயிருக்குது. ப்ளஸ் அது ரெக்கவர் ஆகிறதுக்கான ஒரு சைனுமே இன்னும் வெளிப்படுத்தாமல் இருக்குது. அந்த ரீசனால தான் வந்து எஃப்எம்சிஜி செக்டார் வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டு இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ஒரு 6 மந்த்ஸ் பேக்ஸே வந்து பங்களாதேஷில் வந்து நிறைய வந்து இஷ்யூஸ், இன்டர்னல் இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ரீசனால அவங்களோட கார்மெண்ட் செக்டார்லாம் வந்து டவுன் ஆகிட்டு இருக்குது. ஸோ அப்போவே வந்து நமக்கு இந்தியன் மார்க்கெட்டில் வந்து டெக்ஸ்டைலில் நிறைய அப்டேட் வரும், நிறைய அப்ட்ரெண்டுக்கு போகுங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ப்ளஸ் இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு க்ரோத் வந்து கொடுக்கல. ஸோ இப்போ ஸ்லோவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற பிஸ்னஸ் வந்து டவுன் ஆகி எல்லா ஆர்டர்ஸுமே வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு. இது எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா கோகுல் தாஸ், Trident, வெல்ஸ்பன் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. ப்ளஸ் இன்னும் அதிகமாக வரும் பங்களாதேஷில் இருந்து அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அதனால இந்த ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 14% அளவுக்கு வந்து உயர்ந்திருக்குது. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஒரு மேஜர் பிளேயரான பெக்சிமோ குரூப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 32 கார்மெண்ட்ஸ் கம்பெனிஸ் வந்து லாஸ்ட்ல போகிறது வந்து செல் பண்றதுக்கு வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால ஆர்டர்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி இந்தியாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு தான் வந்து அதிகமாக இருக்குது. இதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியன் கம்பெனியாக இருக்கக்கூடிய ஹிமன் சிங்கா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 52 வார ஹையை நோக்கி போயிருக்குது. இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து பங்களாதேஷில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் நம்ம இந்தியன் டெக்ஸ்டைல் நோக்கி வர்ற ஒரு காரணத்தினால தான் இந்த சேஞ்சஸ் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் ஆல்ரெடி ட்ரம்ப் வந்தனால நம்மளோட டெக்ஸ்டைல் செக்டாருக்கு வந்து ஒரு பூம் இருக்குங்கிறது எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அது வந்து இப்போ நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிளியராக வந்து தெரியுது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகல் இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு update. Zigal Prepaid Ocean Service Limited இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ஷேர் வந்து இன்னைக்கு ஒரு 5% வந்து அப்பர் சர்க்கியூட்டை வந்து அடிச்சிருக்குது. இந்த ஷேர் வந்து 2024ல 153% அளவுக்கு வளர்ந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 550 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து இருக்குது. இதுக்கான காரணமாக பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அடுத்து வரக்கூடிய ஒரு 3 வருஷத்துக்கு வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்கோட டைஅப் பண்ணி பார்ட்னர்ஷிப் போட்டு கிரெடிட் கார்ட்ஸ் வந்து இஷ்யூ பண்ண போறாங்க. ப்ளஸ் இவங்களோட சாஃப்ட்வேர் சப்போர்ட் மூலமா ஹெச்டிஎஃப்சி கிளைண்ட்ஸுக்கு. ஸோ இந்த கம்பெனியோட க்ரோத்துங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஃபர்தராக வந்து 55ல இருந்து 60% அளவுக்கு க்ரோத் ரேட் வந்து இருக்கலாம் 2025 காலண்டர் இயர்ல அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க.
இதோட மார்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா 9லேருந்து 10% இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா அண்ட் மகேந்திராலாம் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். மகேந்திரா அண்ட் மகேந்திரா பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு இவி வெஹிக்கிள் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க, BE6E அப்படின்னு ஒரு மாடல். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பிரைட் இஷ்யூவில் வந்து கோர்ட்டில் வந்து இண்டிகோ வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட ஃப்ளைட்டோட ஒரு மாடலோட நேம் வந்து 6E அப்படிங்கிறது முடியுது. ஸோ அவங்களோட மேஜர் தொழிலே பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான். ஸோ இந்த 6E அப்படிங்கிற ஒரு நேம் வேல்யூவில் வச்சு தான் வந்து அவங்க ஃப்ளைட்ஸில் ட்ராவல்ஸ் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க, டிரான்ஸ்போர்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகுங்கிற ஒரு ரீசனால ட்ரேட்மார்க் அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. அந்த காரணத்தினால வந்து அவங்க வந்து மகேந்திரா அண்ட் மகேந்திரா மேலே வந்து கோர்ட்டில் கேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கேஸ் வந்து 2025 ஏப்ரலுக்கு வந்து தள்ளி வச்சிருக்காங்க. மகேந்திரா அண்ட் மகேந்திராவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேம் அவங்க யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவாதம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பதிலாக அவங்க எஸ்யூவி வெஹிக்கிளுக்கு வந்து BE6Eன்னு வச்சிருந்தது வந்து BE6ன்னு மட்டும் மாற்றி அவங்க ப்ராடக்டை செல் பண்ண போகிறாங்க. இதுதான் அவங்களோட பிளானாக இருக்க போது இந்த ரீநேம் பண்ணுறது தான். முன்னாடி மகேந்திரா மகேந்திரா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த 6Eங்கிறது வந்து இண்டிகோட ஃப்ளைட்டுக்கு இருந்தாலும் இது வந்து இவங்க வெஹிக்கிளுக்கு வைக்கிறனால அவங்களுக்கு பெருசாக எதுவும் அஃபெக்ட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே கோர்ட்டில் வந்து அப்படியெல்லாம் நம்ம வாதாட முடியாது. ஏன்னா இண்டிகோ வந்து மெயின்லி ஃப்ளையிங் தான் அவங்களோட மெயின் பிஸ்னஸாக இருக்குது. ஸோ அந்த பேர் வச்சு தான் அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மகேந்திரா அண்ட் மகேந்திராக்கு அப்படி கிடையாது. அவங்க இன்னைக்கு இந்த வெஹிக்கிள் விடுவாங்க, அடுத்து வேற ஏதாவது வெஹிக்கிள் வந்து அப்கிரேட்ல விட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ வெஹிக்கிள் எண்ணிக்கையும் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த ரீசனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டில் வந்து மகேந்திரா அண்ட் மகேந்திரா கொடுக்கக்கூடிய வாதங்கள் வந்து ஏற்றுக்கப்படாது. ட்ரேட்மார்க் ரைட்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா இண்டிகோவுக்கு தான் அந்த கேஸ் வந்து சாதகமாக போகும். அதனால தான் வந்து முன்கூட்டியே வந்து அவங்க ரீநேம் பண்ணுறதுக்கான ஒரு பிளான் பண்ணி BE6Eங்கிறது வந்து BE6ன்னு வந்து மாற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த வெஹிக்கிள் நேம் வந்து ஒரு மேட்ரு கிடையாது. ஏன்னா வெஹிக்கிள் வந்து ஆல்ரெடி வந்து மார்க்கெட்டில் ஒரு ஹிட் அடிச்சிருக்குது. அதுக்கான டிமாண்டுங்கிறது நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு ஃபீச்சர்ஸ் வந்து அவங்க வந்து கம்மியான விலைக்கு வந்து கொடுக்குறாங்க கம்பேர் டு அதர் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய இவி வெஹிக்கிளோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா Trident இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். Trident குரூப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3000 கோடி அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மத்திய பிரதேசத்தில் வந்து பண்ண போறாங்க டெக்ஸ்டைல் செக்டர்ல. இது மூலமா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 12,000லேருந்து 15,000 எம்ப்ளாயிஸ்க்கு வந்து வேலை கொடுக்கறதுக்கு ஒரு பிளான் வந்து இருக்குது. மெயினாக இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா சஸ்டைனபிலிட்டி இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து மோஸ்ட்லி எல்லா காட்டன்ஸுமே வந்து லோக்கலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு தான், சோர்சிங் பண்ணுறதுக்கு தான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம வெளியிருந்து நம்ம வந்து காட்டன்ஸ் வந்து ப்ரொக்யூர் பண்ணும்போது காஸ்ட் வைஸும் சரி, ப்ளஸ் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வைஸும் சரி, கார்பன் ஃபுட் பிரிண்ட்ல வந்து நிறைய அளவுக்கான நம்ம வந்து CO2 COலாம் எமிஷன் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எரிபொருள் நிறைய கண்டிப்பாக செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுங்கிற ஒரு நோக்கில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து லோக்கல் காட்டன்ஸ் வந்து நிறைய ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து கிரீன் எனர்ஜியும் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வந்து இவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க.
அதே மாதிரி இவங்க வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50% வந்து உமன் ஒர்க்கருக்கு தான் வந்து உமன் எம்பவர்மெண்ட்டை என்கரேஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரிசர்வேஷன் வந்து 50% நியூ எம்ப்ளாய்க்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து இவங்க வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்லேயும் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி செக்டரில் வந்துக்கூடிய ஒரு அப்டேட். எஃப்எம்சிஜி செக்டர் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் குவார்டர்லேயே வந்து ஒரு ஸ்லோ மூவிங்ல வந்து இருந்தது. ஸோ இந்த குவார்டருமே வந்து அவங்களோட சேல்ஸுங்கிறது வந்து ஒரு பெரிய அளவுக்கான க்ரோத்தையோ இல்லை ஒரு ஸ்டேபிளான ஒரு க்ரோத்தையோ வந்து சேல்ஸையோ வந்து காட்டலை. அது ஃபர்தராக டிக்ளைன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த ரீசனால பார்த்தீங்க அப்படின்னா எஃப்எம்சி செக்டரில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிகளும் டவுன் ஆகிட்டு இருக்குது. எஸ்பெஷலி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோத்ரேஜ் கன்சியூமர் பார்த்தீங்க அப்படின்னா 9% அளவுக்கு வந்து இன்னைக்கு டவுன் ஆயிருக்குது. எஃப்எம்சிசி இண்டெக்ஸ்ன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 2% அளவுக்கு இன்னைக்கு விழுந்திருக்குது. எஃப்எம்சிசி செக்டார் தான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா இண்டெக்ஸ்லையுமே வந்து ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸாக வந்து இன்னைக்கு வந்து இருக்குது. டிமாண்டுங்கிறது வந்து பெரிய அளவுக்கு இல்லை எஃப்எம்சி செக்டாரில். ஸோ அந்த ரீசனால தான் வந்து ஃபர்தராக டவுன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த சைக்கிள் எப்போ சேஞ்ச் ஆகுங்கிறது நமக்கு தெளிவாக தெரியல. மேபி இந்த குவார்டரும் Q3யும் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கணும். ஏன்னா எஃப்எம்சிசி செக்டரில் இருக்கக்கூடிய பங்குகள் வந்து டவுன் ஆகும்போது அதை நம்ம கன்சிடர் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்துக்கணும், எடுத்துக்கணும். மக்கள் வந்து ஒரு பயத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டாக்ஸ் வந்து டவுன் ஆகும்போது அதை செல் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறதான் பார்க்குறாங்க. ஸோ அது ஸ்டாக்ஸ் வந்து டவுன் ஆகுது அப்படின்னா அது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நம்ம தான் அப்போ தான் நம்ம வந்து அதை கன்சிடர் பண்ண முடியும். ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம் ப்ரைஸில் நமக்கு கிடைக்கிது, நம்ம எடுத்துக்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Kernex இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2041 கோடி அளவுக்கான அமௌண்ட் வந்து Kernex மைக்ரோ சிஸ்டமுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2500 செட் ஆஃப் வந்து கவாச்சி எக்யூப்மெண்ட் வந்து ப்ரொக்யூர் ப்ளஸ் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த கவாச்சி சிஸ்டம்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ட்ரெயின் ப்ரொடக்ஷன் சிஸ்டம். நம்ம ரீசெண்டாக வந்து லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாகவே நிறைய ரயில்ஸ் வந்து கொலாப்ஸ் ஆகுறது, நேருக்கு நேர் மோதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த கவாச்சி சிஸ்டம்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா மோஸ்ட்லி இந்த ஆக்சிடென்ட்ஸ்லாம் ப்ரிவென்ட் பண்ணப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதான் வந்து அதோட ரூட் காஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து இந்த கவாச்சி சிஸ்டம்ஸ் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு இந்த மூவ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த Kernex ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து 5% வந்து அப்பர் சர்க்கியூட்டை தொட்டு இன்னைக்கு வந்து 1140 ரூபா வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எமரால்ட் டயர் ஐபிஓவில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். எமரால்ட் டயர் ஐபிஓ பார்த்தீங்க அப்படின்னா 458 மடங்கு வந்து அதிகமாக சப்ஸ்கிரைப் ஆகிருக்குது. அதாவது இது பார்த்தீங்க அப்படின்னா இது சைஸே வந்து 37.21 லட்சம் ஷேர்ஸ் தான் வந்து இதோட சைஸ். இந்த சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது 170 கோடி அளவுக்கான ஷேர்ஸாக வந்து இருக்குது. அந்த அளவுக்கு இதோட டிமாண்டுங்கிறது அதிகமாக இருக்குது. இவங்களோட ஃபண்ட் ரைசிங் பார்க்கும்போது இவங்களோட டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா 49.26 கோடி அளவுக்கு வந்து இவங்களோட டார்கெட் இருக்குது. இதில் ஃப்ரெஷ் இஷ்யூவில் வந்து இவங்க வந்து 49.86 லட்சம் ஷேர்ஸும் ஆஃபர் ஃபார் சேல்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.99 லட்சம் ஷேர்ஸும் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. கிரே மார்க்கெட்டில் இந்த ஷேரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 75லேருந்து 80% வந்து ப்ரீமியம் ப்ரைஸில் வந்து இருக்குது. ஸோ இதோட டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால 75லேருந்து 80% வந்து ப்ரீமியம் ப்ரைஸில் இந்த ஸ்டாக் வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது டிசம்பர் 12. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா பிரஸ்டீஜ் எஸ்டேட் இந்த கம்பெனியில் வந்துருக்கூடிய ஒரு அப்டேட். பிரஸ்டீஜ் எஸ்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10,000 கோடி அளவுக்கான ஒரு ப்ராஜெக்ட் வந்து மும்பை அண்ட் புனேல வந்து பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ரெவன்யூல 1/5 ஆஃப் ரெவன்யூ வந்து இது கான்ட்ரிபியூட் பண்ணுது 2030 வரைக்கும். இவங்களோட கீ ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி அண்ட் சிஸ்டா இது வந்து முல்லண்டில் வந்து நடக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2500 கோடி அளவுக்கான ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த மார்க்கெட் வந்து மெயினாக இவங்க பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிக வேல்யூவேஷன்லையும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பையும் இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் தான் வந்து இவங்க மெயினாக வந்து பண்ணுறாங்க நிறைய சிட்டிஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Mira Road and luxury offering இது வந்து முல்டன் ப்ரைஸ் எவ்வளோ வச்சிருக்கிறாங்க அப்படின்னா 3லேருந்து 6 கோடி அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து வச்சிருக்கிறாங்க ஒரு அசட்டோட வேல்யூ. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா NSEல வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். NSE வந்து பார்த்தீங்க அப்படின்னா IPO வந்து லான்ச் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. BSE பார்த்தீங்க அப்படின்னா NSEல வந்து லிஸ்ட் ஆயிருக்குது. பட் NSE பார்த்தீங்க அப்படின்னா BSEல இன்னும் லிஸ்ட் ஆகலை. பட் லிஸ்ட் ஆகிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. இருந்தாலும் அது வந்து ஃபர்தராக டிலே ஆகிட்டே இருக்குது. இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து டெல்லி ஹைகோர்ட்டுக்கு வந்து போயிருக்கிறாங்க செபியை வந்து லிஸ்டிங் பண்ணுறதுக்கு ப்ரெஷர் கொடுக்கறதுக்காக. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா செபி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இதில் நிறைய வந்து ரெகுலேட்டரி ஹர்டில்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த ரீசனால தான் வந்து இது டிலே ஆகிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணாதான் வந்து இதை பண்ண முடியும். இருந்தாலும் இன்வெஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஸ்டாக் வந்து IPOல லிஸ்ட் பண்ணாதான் வந்து ஸ்டாக்கோட வேல்யூங்கிறது வந்து அன்லாக் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. NSEல மெயினான ஷேர் ஹோல்டர்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 10.72% அளவுக்கு LIC வந்து வச்சிருக்கிறாங்க. அரண்டா இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 5%மும், ஸ்டாக் ஹோல்டிங் கார்பரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 4.44% வந்து ஸ்டாக்கை வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க NSEல. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Wiom அந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். வயம்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஃபோர்டபுள் இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85 கோடி அளவுக்கான ஃபண்டை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. ஏசல் அண்ட் பெர்டல்ஸ்மேன் இந்தியா இன்வெஸ்ட்மெண்ட் இவங்க கிட்ட இருந்து ஃபண்டை ரைஸ் பண்ணுறாங்க. இதுக்கான காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கம்பெனி வந்து 3 லட்சத்துல இருந்து 15 கோடி அளவுக்கு அவங்களோட யூசரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அடுத்த 5 வருஷங்களா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. மெயினாக இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா middle and lower middle income house holdings தான் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஏசல் இன்வெஸ்டர்ஸும் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை வந்து டார்கெட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நான் மெட்ரோ இந்தியன் சிட்டிஸ் தான் வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே தான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Yamuna Express Industrial Development Authority ரீசெண்டாக வந்து இவங்க வந்து நொய்டா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பக்கத்தில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 451 ஃப்ளாட்ஸுக்கு வந்து 1.12 லேக்ஸ் அப்ளிகேஷன்ஸ் வந்து வந்திருக்குது இது வரைக்கும். ஸோ இதுலேருந்தே அதோட டிமாண்ட் எவ்வளோ இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ரெவன்யூன்னு பார்க்கும்போது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4800 கோடி அளவுக்கான ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ண போகுது இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்ல இருந்து மட்டுமே. இது மூலம் வந்து ரெசிடென்ஷியல் ரியல் எஸ்டேட்ல எந்த அளவுக்கு வாண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது, தேவை வந்து இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, நொய்டா ஏர்போர்ட் ஏரியாங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஒரு டாப் 5 ஹாட்ஸ்பாட் ஏரியா வந்து இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது 2025. இதோட வேல்யூவேஷன் பார்க்கும்போது 60,000 கோடி அளவுக்கே வந்து அந்த மொத்த ஏரியாவுமே வேல்யூ வந்து இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது ஃபியூச்சரில். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Waaree இன்ஜினியர்ஸ் இதில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். Waaree இன்ஜினியர்ஸ் கண்டினியூஸாக வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு காரணமாக பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து carbon footprint, zero carbon emissions plus இந்த கிரீன் எனர்ஜி இதை நோக்கி போகிற ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து Waaree இன்ஜினியர்ஸ் வந்து ஆர்டர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து அவங்களுமே அவங்களோட மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து எக்ஸ்பான்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு 1 கிகாவாட் அளவுக்கான ஒரு ஆர்டர் வந்து சோலார் மாடல் ப்ராஜெக்ட் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. Prominent renewable power project developer அப்படிங்கிறவங்ககிட்ட இருந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ளை ஆல்ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா 2026 வரைக்குமே வந்து இது பண்ண போகிறாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா Waaree இன்ஜினியர்ஸ் வந்து ஒரு 4% அளவுக்கு வந்து உயர்ந்திருக்குது. இது கரண்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2970 அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது ஆல்மோஸ்ட் இதோட ஐபிஓ ப்ரைஸான 1510ல இருந்து டபுள் ஆயிருக்குது. ஸோ இதோட ப்ரைஸுங்கிறது வந்து ஓவர் ப்ரைஸராக இருக்குது. ஸோ நமக்கு ஐபிஓவில் கிடச்சிருந்து நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம ஹோல்ட் பண்ணலாம். மற்றபடி இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம வாங்கணுங்கிறது வந்து ஒரு அவசியம் கிடையாது. ஏன்னா இதோட கேபிட்டல் ப்ளஸ் வந்து பிஇ ரேஷியோலாம் கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஓவர் வேல்யூ ஸ்டாக்காக தான் வந்து இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து இப்போ ஒரு அப் ட்ரெண்டில் இருக்குது. இருந்தாலுமே மார்க்கெட் நிஃப்டி 50 மெயின் இண்டெக்ஸாக இருக்கக்கூடிய இந்த நிஃப்டி 50ங்கிறது வந்து ஒரு சைடு வைஸில் தான் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ டவுன் ஆகக்கூடிய நல்ல வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து நம்ம கன்சிடர் பண்ணுறது தான் வந்து நம்மளோட மெயினாக இருக்கணும். ஸோ நம்ம கன்சிடர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஃபண்டமெண்டல்ஸ் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். அந்த கம்பெனியோட ஃபியூச்சர்ஸ் எப்படி இருக்குது, ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் ப்ளஸ் வந்து செக்டாரோட பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து அந்த ஸ்டாக்ஸ்லாம் கன்சிடர் பண்ணி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ இன்னும் நம்ம பங்குச்சந்தை வந்து ஒரு வொலட்டாலிட்டியில் தான் இருக்குது. ஒரு கிளியர் சைன் வந்து எஃப்ஐஐ இருந்து இன்னும் கிளியராக கிடைக்கல. பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க நம்ம மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த அக்டோபர் நவம்பரில் நடந்த செல்லிங்கை அடுத்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கிளியர் சைன் நமக்கு கிடைச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மார்க்கெட் வந்து ஒரு ஃபியூ ட்ரேடிங் செஷன்ஸ், ஒரு 5லேருந்து 6 ட்ரேடிங் செஷன்ஸ்லேயே வந்து அடுத்த ஒரு ஹையை வந்து தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, பட் பார்த்து நல்ல வேல்யூஷனில் இருக்கக்கூடிய கம்பெனியில் ஸ்டாக்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.